இந்த பகுதியில் நிறைவேற்றப்பட்டது, எந்த திட்டங்கள் கொண்டு வரப்பட்டது? போன வாரம் கூட நீங்க பார்த்திருக்கலாம். ஒட்டுமொத்த மண்டல குழுல பதினைந்து மாமன்ற உறுப்பினர்களும் அந்த மண்டல குழு நிகழ்வுல கலந்துக்கல. எல்லாருமே அப்படியே வெளிநடப்பு செய்தார்கள். என்ன அப்படின்ற ரீசன் கேட்டா, திட்டமிடாத செயல்படாத இந்த விடியாத அரசை கண்டித்து விடியாத மாமன்ற உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்தார்கள், கலந்துக்கல. ஏன் கலந்துக்கல? நீங்க ஆராய்ச்சி பார்க்கணும். உள்ள போய் பார்க்கும்போது ஒன்லி திங் வந்து கலெக்ஷன், கரப்ஷன், கமிஷன். யார் மேல குற்றச்சாட்டு அவங்க சுமத்துறாங்க? சட்டமன்ற உறுப்பினர் மேலையும் நாடாளுமன்ற உறுப்பினர் மேல தான் சுமத்துறாங்க. அப்போ இந்த அரசுடைய தரம் என்ன அப்படின்றது உங்க எல்லாருக்கும், மக்களாகி உங்க எல்லாருக்குமே தெரியும். மீண்டும் அம்மாவுடைய திட்டங்கள், அம்மாவுடைய மானியங்கள், அம்மா விட்டு சென்ற அத்தனை மக்களுக்கான திட்டங்களும் கிடைத்திட வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிகப்பெரிய ஆளுமை edapadiyar. தாய் எட்டு அடி பாய்ந்தால் குட்டி பதினாறு அடி பாய்ந்ததை தாண்டி மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக நம்ம யோசிச்சு பார்க்கணும். ரெண்டாயிரத்தி பதினாறு அம்மா மறைவிற்கு பின்னு ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இருபத்தி ஒண்ணு வரை தரமான ஆட்சி கொடுத்த நம்முடைய edapadiyar மீண்டும் முதலமைச்சராகி அம்மா விட்டு சென்ற அத்தனை திட்டங்களும் தாலிக்கு தங்கமாகட்டும், திருமண உதவியாகட்டும், ஸ்கூட்டி மானியமாகட்டும், திருப்பி நமக்கு கிடைக்கணுமா வேணுமாமா? கிடைக்கணுமா வேணுமா? கிடைக்கணும் இல்ல. அப்ப நம்ம உங்களுடைய அர்ப்பணிப்பான வேலைகள் ஊடுருவி மக்கள் கிட்ட போய் நம்ம உண்மையை பேசணும். பேச போறது ஏதோ கடமைக்கு வந்து நம்ம கொடி பிடிச்சி கிடையாது. அம்மாவுடைய எண்ணம் எத்தனை நூறாண்டு காலம் எடுத்தாலும் அதிமுகவுடைய அரசு தொடரணும். ஏன்னா புரட்சித் தலைவர் வள்ளலால் உருவாக்கப்பட்ட இந்த மாபெரும் இயக்கம், அம்மாவால் பாதுகாக்கப்பட்ட இயக்கம், edapadiyar மிகப்பெரிய ஒரு ஆளுமை. அதான் சொல்றேன், ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இருபத்தி ஒண்ணு வரையும் தரமான ஆட்சி கொடுத்தார். மக்கள் அதற்கு மிகப்பெரிய ஒரு சாட்சி. வரி உயர்வு இல்லாத அரசு, கொரோனா தொற்று பெருந்தொற்று கொரோனாவில் நம்ம எல்லாம் பாதுகாத்த அரசு, மாணவர்களுக்கான அத்தனை திட்டங்களும் கொடுத்த அரசு, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் மக்களுக்காகவே செயல்பட்ட அரசு மீண்டும் அமைந்திட இந்த விடியாத அரசு மிக விரைவில், வெகுஜன விரோத அரசு மிக விரைவில் வீட்டுக்கு அனுப்ப மக்கள் தயாராகிவிட்டார்கள். வலு சேர்க்கும் வகையில் நம்முடைய பயணங்கள் அவர்களுக்கு உண்மையை சொல்லுவோம். அம்மா, நம்முடைய ஆட்சி காலத்துல நிம்மதியா இருந்தோம். அரிசி இந்த ரேட்டு நாற்பது ரூபா, இன்னைக்கு எண்பது ரூபா விற்குது. அத்தியாவசிய பொருள் எல்லாம் விலை உயர்வு, வெண்ணெய் முட்டு விலை உயர்வு, விலை உயர்வு. இவன் பால் ரேட்டு ஏத்த மாட்டேன்னு சொன்னா பால் ரேட் ஏத்திட்டான், கரண்ட் பில் ஏத்த மாட்டேன்னு சொன்னா கரண்ட் பில் ஏத்திட்டான். புரியுற விஷயமா புரியுற மாதிரி சொன்னா போதும். நம்ம ஆட்சி காலத்துல எதுவும் ஏத்தல. பத்தாண்டு காலம் எந்த ஒரு வரியை ஏத்தல. குடும்பமே நின்று டாஸ்மாக்ல இருந்து எல்லாத்துக்கும் போராடினாங்க. இன்னைக்கு டாஸ்மாக்ல மிகப்பெரிய ஊழல் செய்திருக்கிற கட்சி திமுக கட்சி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.